வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை பார்க்க போறோம்னா டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ பிரசன்ன ஜோதிடர். அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பத்தி கேட்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கிறோம். இதுல குறிப்பா பார்த்தா வந்து இப்ப எல்லாருமே முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். என்ன கஷ்டம் வந்தாலும் இப்ப இருக்கிற இளைஞர்கள் ஒரு டைம்ல வந்துட்டு தெய்வ நம்பிக்கையே கிடையாம இருந்த மக்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. தெய்வமே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க இப்ப தெய்வம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது ஆகி எல்லாருமே வந்து முருகனை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். முருகா நீ எங்க இருக்க, எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் யாரு கையிலனாலும் இப்ப வந்து டேட்டு போடுற அளவுக்கே ஆயிடுச்சு. வேலை தூக்கி போட்டுக்கிறாங்க. வேலுண்டு மயிலுண்டு எதற்கும் பயமில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே முருகன் வந்துட்டாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இருக்கும்ல மேம், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த முருகனை வணங்குனா நல்லா இருக்கும். அதுலயும் குறிப்பாக வந்து இந்த ராசிக்காரர்கள் இந்த முருகனை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. சித்தர்கள் அதிகமா வந்து சித்தர்கள் முருகனை தான் நாடி போயிருப்பாங்க. ஒவ்வொரு முருகன் கோயிலையும் எடுத்துக்காட்டாக பார்த்தா பழனிக்கு கீழே பார்த்தா போகர் இருப்பாரு. ஸோ ஒவ்வொரு முருகன் கோயிலையும் சித்தர் இருப்பாரு. சித்தர் வழியில சித்தர்கிட்டே சித்தரோட பார்வையில வந்து நிக்கிற கடவுள் யாருன்னா முருகன் தான் வந்து காட்சி அளிப்பாரு. முருகன் தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறதும் சொல்லியிருப்பாங்க. சரி, ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த முருகனை வணங்கணும், அதுவும் சித்தர் எந்தெந்த முருகனை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வணக்கம்மா. கண்டிப்பா நீங்க சொன்னபடி சித்தர்கள் வந்து ராசிக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சூட்சும முறையில வந்து சில கோயில்களை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ சித்தர்கள் என்ன அப்படின்னா, அவங்க அனுபவிச்ச விஷயங்கள், இங்க போய் இந்த ராசினர் போனா இது நடக்கும் அப்படின்னு அனுபவிச்ச விஷயங்கள். அப்போ இந்த அனுபவம் அப்படிங்கிறது தான் சித்தருடைய வழிபாடு. அப்போ ஒவ்வொரு ராசியினரும் இப்போ ஒரு கோயிலுக்கு போறாங்க. எக்ஸாம்பிள் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து முருகன் அப்படிங்கிறதான் சொல்றோமே ஒழிய, நாங்கள் இந்த கோயிலுக்கு போனாதான் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அப்படிதான் நடக்கும்.
இல்ல ஒரு குறிப்பா ஒரு விஷயம் கேட்கணும். இப்ப எல்லாருமே வந்துட்டு இப்ப அதிகமா பார்த்தா திருச்செந்தூரை தேடி ஓடுறோம், எல்லாருமே போறோம். முருகன்னாலே படார்னு எல்லாருக்கும் ஞாபகம் வருது திருச்செந்தூர் தான். அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்துட்டு எல்லாருக்கும் ஞாபகம் வருது பழனி. பழனி முருகனை தேடி ஓடுவோம். 12 ராசிக்காரர்களும் அந்த முருகனை வணங்கணுமா, இல்ல இந்த ராசிக்காரர் இந்த முருகனை போய் வணங்கினாதான் சிறப்பு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
திருச்செந்தூர், இப்போ திருச்செந்தூருக்கு எல்லா ராசினருக்கும் வராது.
ஆமா.
இப்போ ஒரு ராசினருக்கு திருச்செந்தூருக்கு கீழே சோலைமலைங்கிற முருகன் இருக்காரு, வாகனமலைன்னு ஒரு முருகர் இருக்காரு. அப்போ அந்த முருகர் தான் இவருக்கு கரெக்ட் அப்படின்னு வகுத்து வச்சிருக்காங்க. அப்ப சூட்சமம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப திருச்செந்தூர் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன். ஏன் அப்படின்னா அது சந்தனமலையை குடைந்த ஒரு கோயில். அப்ப பாதி சந்தனமலையே அங்க இல்லை, மீதி இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது சூர சம்ஹாரம் ஆகி வெற்றி வாகை சூடிய அமைப்பு. அப்ப அங்க போனா வெற்றி கிடைக்கும், தொழில ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு சூட்சமா. இப்ப திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதியில என்ன அப்படின்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா கொங்கண சித்தர் இருக்காரு.
ஆஹா,
தொட்டதெல்லாம் பொன் ஆகணும், தொட்டதெல்லாம் பொன் ஆகணும்.
என்ன சித்தர் இருக்காரு?
கொங்கண சித்தர்.
கொங்கண சித்தர்.
இப்ப வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, காங்கேயத்துல அவர் தவம் இருந்தது. கொங்கண சித்தர் அங்க போய் என்ன பண்ணாருன்னா சமாதியானது. அப்ப சமாதியான இடம் எங்க? திருப்பதி. அப்ப திருப்பதியில என்ன கொட்டுது?
பணம் கொட்டுது.
பணம் கொட்டுது. இப்படி ஒவ்வொரு சித்தர்கள் தனக்கு என்ன வேண்டி தவம் இருந்தாங்களோ அந்தந்த இடத்துக்கு உண்டான அமைப்புல போய் உட்கார்ந்து அதை அனுபவித்து அந்த விஷயங்கள் ப்ரூஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் சித்தர் ஏட்டில் எழுதின விஷயங்கள் எதுவுமே மாறுபடாது.
அப்ப சித்தர் வழிபாடுன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லானது.
100%. இப்போ வந்து நம்மளுக்கு 12ஆம் இடம் குருவோடைய மீனம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அந்த மீன ராசி மீன லக்னத்துல இருக்கவங்க கண்டிப்பா கொஞ்சமாவது ஆன்மீக வழியில இருப்பாங்க. அவங்க சித்தர் வழிபாடு, முன்னோர்கள் இப்ப இறந்தவங்களெல்லாம் முன்னோர்கள் வழிபாடு அவங்க செய்வாங்க. அப்போ சூட்சமம் என்பது ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கு.
ஓகே.
அதன்படி இப்ப என்கிட்ட நிறைய பேர் வந்து கமெண்ட்ல எங்களுக்கு வந்து இந்த முருகன் போனா நல்லா, கண்டிப்பா அந்த முருகன் போங்க, அதுதான் உங்களுடைய. இப்ப அப்பா அம்மா நம்மளுக்கு எப்படி தனித்தனியா இருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு முருகன் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். அது எந்த ஊர்ல இருக்கு, எந்த முருகன் நம்மளுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது அவங்களுடைய காரியங்கள் தடங்கள் இல்லாம நடக்கும். இப்ப நம்மளுக்கு வந்து குலதெய்வம் எல்லாத்துக்கும் ஒரே குலதெய்வமா கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம். அதே மாதிரிதான் இந்த சித்தருடைய முருகன் வழிபாட்டு கூட, அது முருகன்னா சொல்லவே வேண்டாம். நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பயம் போய் நாம வாழ்க்கையில ஜெயிப்போம் அப்படிங்கிறதுல இன்னைக்கு சூப்பரா போயிட்டு இருக்கு.
முருகா
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வெற்றி வாகிய சூடிய முருகன் குழந்தை வேலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இங்க கொடைக்கானல்ல ஒரு குழந்தை வேலப்பர் இருக்காரு.
முருகன் இருக்காரு. ஆமா ஆமா,
அப்போ அங்க என்ன விசேஷம் தெரியுங்களா? உங்களுக்குன்னு ஒரு விதிக்கப்பட்ட விதி இருந்தால் மட்டும்தான் அங்க போக முடியும் அந்த கோயிலுக்கு.
அந்த கோவிலுக்கு.
சும்மாவெல்லாம் வந்து நான் கொடைக்கானலே இருக்கிறவங்க கூட போக முடியாது. அந்த பூம்பாறை கிராமம் வந்து ஒரு மாந்திரிக மந்திரத்தால் கட்டுப்பட்ட ஒரு கிராமம். அப்ப அந்த குழந்தை வேலப்பர்கிட்ட நீங்க போய் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதற்கு விதி இருந்தால் மட்டும்தான் நம்ம போவோம், இல்லாட்டி கண்டிப்பா போக முடியாது.
கண்டிப்பா.
அப்ப இப்படி ஒவ்வொரு முருகரை நம்ம வந்து வச்சிருக்கோம். நம்மளுக்கு 6 படை முருகர், அதுல நீர்நிலையோட கீழே குன்றும் இல்லை மலை இல்லாத ஒரு முருகர் யாரு அப்படின்னா திருச்செந்தூர். அப்போ வித்தியாச வித்தியாசமா ஒவ்வொரு முருகனுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. அதன்படிதான் நம்ம 12 ராசிகளுக்கு சொல்றோம். அப்ப இந்த 12 ராசிகளுக்கு உங்களுக்கு கோயில்கள் மட்டும் இல்ல, அங்க போனா நம்மளுடைய விஷயங்கள் எது நடக்கும், பர்டிகுலரா எந்த விஷயம் நடக்கும், எந்த விஷயத்துக்காக நம்ம அங்க போறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சிறப்பு. இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. இப்ப 12 ராசிக்காரர்களும் இந்தந்த முருகனை தான் வணங்கணும், அதுவும் சித்தர்கள் சொன்ன மாதிரி சித்தர்கள் வழிகாட்டின முறையில எந்த முருகனை வணங்கணும் அப்படிங்கிறது இருக்கு. இதுல அந்த 12 ராசிக்காரர்களும் இந்த முருகனை போய் வணங்கும் போது, இப்ப இந்த முருகனை தான் வணங்கணும், ஒரு வேளை வச்சுக்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கணும் அப்படின்னா அவங்க வந்து எந்த நாள்ல போய் வணங்கணும்? அதுக்குன்னு ஒரு நாள் இருக்கா? அதுக்குன்னு ஒரு கிழமை இருக்கா? இல்ல சில பேர் சொல்லுவாங்க, நீ முருகனை போய் வணங்கணும்னா செவ்வாய்க்கிழமை தான் போய் கும்பிடணும்னு. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, நீ பிறந்த தினத்தில், பிறந்த நாளில், பிறந்த நட்சத்திரம் அந்த மாதிரியான நாட்களை வச்சு முருகனை போய் வணங்கினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி போய் வணங்கணும்?
கண்டிப்பா நாட்கள் நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா, பொதுவா செவ்வாய்க்கிழமை, இப்ப செவ்வாய்க்கிழமை போக முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அதை விட அவங்க பிறந்த நட்சத்திரத்தை விட அடுத்த நட்சத்திரத்துல போனா தனம் நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம சித்திரையில பிறந்திருந்தோம்னா,
இப்ப நம்ம வந்து சித்திரை, இப்ப வந்து என்னன்னா, இப்ப எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து நான் சுவாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் விசாக நட்சத்திரத்துல போனா எனக்கு தனகாரிகமான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்.
ஓ, நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற நட்சத்திரம்.
முன்னாடி நம்மளுக்கு அடுத்த நட்சத்திரம், பின்னாடி இல்லை, நம்மளுக்கு அடுத்த நட்சத்திரம். எப்பவுமே ஒன்னாவது ஆப்ஷன்ல இருந்து செகண்ட் அப்படிங்க வர்றது நம்மளுக்கு செட் ஆகும்.
சூப்பர்.
அது எங்கனாலும் செட் ஆகும். இப்போ வந்து நம்ம நம்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் நம்மளுக்கு சூப்பராக செட் ஆவாங்க. அவங்களால நம்மளுக்கு ஏமாற்றம் இருக்காது. நீங்க ஒரு காரியம் நடக்கணும், ஒரு வேலை தேடி போறீங்க, ஒரு தொழில் நடக்கணும் அப்படின்னா உங்க நட்சத்திரத்தை பார்க்காதீங்க, அடுத்த நட்சத்திரத்தை பாருங்க. அதுதான் தனதானிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
சிறப்பு.
அப்போ அதே இதை நம்ம உடல் குறை இருக்கு, இப்போ எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை, எனக்கு எதுவுமே மருத்துவம் செட் ஆகலைன்னா உங்க நட்சத்திரத்துக்கு போகணும்.
ஓ,
நம்ம என்ன காரியத்துக்காக போறோமோ அதெல்லாமே செகண்ட் ஆப்ஷன். நம்ம உடல் நலத்தை மட்டும் நம்ம கருதி போகிறது, நம்ம கர்மாக்காக போறோம், நம்ம தோஷ நிவர்த்திக்கு போறோம்னா நம்ம நட்சத்திரம் தான் சிறந்த வழி.
சிறப்பு. ஸோ நான் முருகனை போய் வழிபடுறதுலயும் இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுல வந்து குறிப்பா சொன்னீங்க, நம்ம நட்சத்திரத்துல போகக்கூடாது, நம்மளுக்கு அடுத்ததாக.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ ஒண்ணுனா ஃபர்ஸ்ட்னா அந்த செகண்ட், நம்மளுக்கு செகண்ட்ல வர நட்சத்திரத்தை அன்னைக்கு போனா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது.
கண்டிப்பா. அதை விட என்னன்னா கரணம், இப்ப வந்து பவகரணம், பாவகரணம், கௌளவ கரணம், தைத்துளை கரணம், நம்மளுக்கு கரசை கரணம், பத்திரை கரணம், இப்படி வந்து இருக்கு. அப்போ கரண வழிபாடுன்னு இருக்கு. கரணம் தப்பினால் மரணம்.
மரணம். ஆமா.
அப்ப என்னன்னா கரணநாத நம்மளுடைய ஜாதகத்துல கெட்டு போயிட்டா நம்மளுடைய விபத்துகள் நிறையா வரும், பிரச்சனைகள் நிறையா வரும் அப்படிங்கிறதா இந்த ஒரு வழிபாடு. அப்போ கரணம், திதி அதையும் ஃபாலோ பண்றவங்க சூப்பரான முறையில வந்துருவாங்க.
சிறப்பு.
கரணத்தை வந்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸா வருவாங்க. திதிகளை எடுக்கிறவங்க வந்து அவங்க சூட்சும முறை சூனியத்திலே சிக்க மாட்டாங்க. எல்லாமே திதி பார்த்து. ஓரைகள் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து தோல்வியே போகாது.
ஆஹா.
இப்படி நட்சத்திரத்துல எடுக்கிறவங்க வெற்றியே இருக்கும். ராசி எடுக்கக்கூடியவங்க சில விஷயங்கள்லேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு யோகம் வரும். அப்ப நம்மளுக்கு பஞ்ச அங்கம், பஞ்ச பூதங்கள், பஞ்ச சக்தி, பஞ்ச அங்கங்களே கொண்ட விஷயங்களை கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஜாதகம் தெரியணும்னு அவசியமே கிடையாது.
சிறப்பு.
புரியுதுங்களா? இது வந்து நார்மலாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் என்ன காரணம், அந்த கரணத்துக்கு உண்டான சிம்பிள் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பவகர்ணம் வந்து இப்போ வந்து சிங்கம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கௌளவ கர்ணம் பன்றி. அப்போ பன்றினா என்ன, வராகமூர்த்தி, பைரவி, இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ஆமா.
அவங்க உருவத்தை தினம்தோறும் பார்க்க பார்க்க அவங்க வைப்ரேஷன் நல்லா இருக்கும். இப்போ நாகவ கர்ணம்னு ஒன்று இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாகவ கர்ணத்துல மந்திரம், மாந்திரீகம், திருட்டுத்தனம் இது செய்கிறவங்களாம் அந்த கர்ணத்துல இருப்பாங்க. அப்போ 6 கர்ணங்கள் 11 கர்ணங்கள்ல 6 கர்ணங்கள் நல்ல உத்தமமான ஒரு கர்ணங்கள். இப்போ மீதி கர்ணத்துல மேக்சிமம் யாரும் இருக்கவே மாட்டாங்க. அப்படி இருந்தால் அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கடக ராசிக்காரர்கள் சித்தர்கள் சொன்ன மாதிரி எந்த முருகனை வணங்கணும்? குறிப்பா கடகம் அப்படின்னு சொன்னாலே சொல்லுவாங்க பூசம் கடகம், முருகன் பிறந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி. கடகத்துல பிறந்தாலே வந்து ஐஸ்வர்யம் நிறைய இருக்கும், அவங்கள சுத்தி வந்துட்டு எல்லா செல்வமும் இருக்கும். ஒரு வீட்டுக்கு ஒரு கடக ராசி இருந்தா போதும், அந்த வீட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த ராசி இருக்கிறதுனால அவங்கள எந்த அளவுக்கும் தாக்காது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. குறிப்பா கடக ராசியில் பெண் பிள்ளைகள் இருந்தா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கடக ராசிக்காரர்கள் சித்தர் சொன்னபடி எந்த முருகனை வணங்குனா சிறப்பா இருக்கும்?
ஓகே, நீங்க சொன்னபடி பார்த்தீங்கன்னா கடக ராசிங்கிறது சந்திரனுடைய அமைப்பு. அவங்க ஒரு வீட்டுல இருந்தா கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நடக்கும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவங்களுக்கு நல்லது நடக்குமானா கொஞ்சம் கம்மி தான். புரியுதுங்களா? அதுல பெண் பிள்ளைகள் இருக்கிறது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. என்னன்னா எல்லாம் இருக்கும், சாப்பிட முடியாது, எல்லாம் இருக்கும், அனுபவிக்க முடியாது. நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடகராசியில வந்து எனக்கு சொத்து இருக்கு, அங்க வீடு இருக்கு, இங்க வீடு இருக்கு, இப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு சுவாமி மலை தான் வந்து சூட்சம கோயில்கள்.
சுவாமிமலை
ஆமா, ஏன் அப்படின்னா அங்கதான் ஞானம் கிடைக்கும். இவங்களுக்கு தங்கிட்ட இருக்கிறத மத்தவங்களுக்கு கொடுத்து மத்தவங்களை எல்லாம் கரெக்ட் பண்ணிடுவாங்க. ஆனா தான் வச்சு கரெக்ட் ஆகணுமா அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
சீக்கிரம் ஏமாறக்கூடிய இடம். ஏன் அப்படின்னா பூசம்னா தாமதம், அவங்களுக்கு லேட்டா தான் வரும். அவங்களுடைய அம்மா பிரியர். அவங்க வந்து எப்பவுமே ஒரு தாய் மேல ரொம்ப பிரியம் அவங்களுக்கு.
அம்மா பிள்ளை.
அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அம்மா பிரியர். அவங்களுக்கு உடம்புல ஸ்கின் அலர்ஜி அதிகமா வரும். நீங்க கடகராசிக்காரங்க பெண் பிள்ளைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி இருக்கும்.
சரி.
இதுக்கெல்லாம் சுவாமி மலைக்கு போய் அந்த ஞானத்தை அவங்க வந்து பெறும்போது இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க தப்பிப்பாங்க. இப்போ ஒரு இடம் பல காலமா விற்கல, எனக்கு பல காலமா ஒரு பணம் வரலன்னா சுவாமி மலைக்கு போகணும்.
ஓ,
அப்ப சுவாமி மலை அனைத்து கடவுளும் அங்க இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. அப்ப அந்த சுவாமி மலையில ஞானம் கிடைக்கும். அங்க போனா பயன் என்ன அப்படின்னா ஞானம் கிடைக்கும், கீர்த்தி உண்டாகும், ஆமா அமைதி.
மன அமைதி.
உங்க உடம்புல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அங்க அந்த கால் மண் மிதிக்க மிதிக்க கால்ல இருந்து தான் எல்லாமே நம்ம உடம்புக்கு போகுது. உங்க உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளும் சரியாகும்.
கண்டிப்பா.
இந்த சுவாமி மலைக்கு யார் போனாலுமே அந்த விஷயங்கள் நல்லது நடக்கும்.
ஓகே.
அப்போ இந்த கடகராசிக்காரங்க அங்கே போயிட்டு வரும்போது நீரால பிரச்சனை. நீங்கள் யாராவது கடகராசிக்கு பண்ணீங்கன்னா எனக்கு வயிற்று வலி, எனக்கு வந்து கழுத்து வலி இருக்குது அப்படி நீர் பிரச்சனைகள் இருக்கும், தீராத சளி, அது எல்லாமே அங்கே சுவாமி மலைக்கு சூட்சும முறையில சித்தர்கள் கொடுத்த ஒரு விஷயமே அதுதான்.
கடக ராசிக்காரர்கள் குறிப்பா சுவாமி மலைக்கு இந்தந்த விஷயங்களுக்கு போனா ரொம்ப சிறப்பா அவங்க எதிர்பார்த்ததுக்குள்ள நடக்கும் அப்படின்னு சொன்னா என்னென்ன விஷயங்களுக்காக கடகராசிக்காரர்கள் சுவாமி மலையில் இருக்க முருகனை வணங்கணும்?
பேர், புகழ், பதவி, பணம்.
ஆஹா, எல்லாமே வந்துருச்சு.
<laughs> ஆமா.
எதுவுமே இல்லை, எல்லாமே வந்துருச்சு,
பேர் கிடைக்கும், பதவி கிடைக்கும், புகழ் கிடைக்கும். ஆல்ரெடி அவங்களுக்கு 3 விஷயம் கிடைச்சிரும், எப்பவுமே கிடைச்சிரும்.
கிடைச்சிரும்.
ஆனா பணம் கிடைக்குமா? அதுதான் அந்த 3 விஷயத்த ஆட் பண்ணி பணம் கொண்டு வர்றது. அப்போ இந்த ஒரு பேர், நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பேர் இருக்கு, ஒரு பதவி இருக்கு, புகழ் இருக்கு, ஆனா பணம் வர மாட்டேங்குது. சுவாமி மலை போயிட்டு வாங்க, கண்டிப்பா பணம் வந்துரும். நீங்க போகிறது 11 விளக்கு போடணும்.
11 விளக்கு போடணும்.
அதான் லாபம்.
என்ன மாதிரியான விளக்குகள் போடணும்?
நீங்க எப்படி மண் விளக்கு, குபேர விளக்கு, எந்த விளக்கா இருந்தாலும் 11 விளக்கு. 11 வெத்தலை எடுத்துட்டு போய் அந்த வெத்தலைக்கு மேல விளக்கு போட்டு தீபம் ஏற்றி வரும்போது லாபம் தானே நிக்குது. உங்களுக்கு எல்லாமே இருக்கு, பேர் புகழ் எல்லாமே இருக்கு. அந்த லாபம்ங்கிறது தான் பதவி, லாபம் தான் பணம், இது எல்லாமே இருக்கு. அந்த லாபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விளக்கு போட்டு வரும்போது உங்களுக்கு சூப்பரான விஷயம். எல்லாத்துக்குமே சொல்றது 90 நாட்கள். 90 நாள்ல உங்க விஷயத்துக்கு உண்டான ஒரு வே கிடைச்சிடும். இதை நீங்க ஃபாலோ பண்ணும்போது தான் அதோட விசேஷமே அவங்களுக்கு தெரியும்.
ஒரு விஷயம் தெளிவா புரியுது. இப்ப 11 நாட்கள் வந்து விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் வெத்தலையில விளக்கு போடணும்னு சொல்லியிருக்கீங்க. வெத்தலை கீழே வச்சு மேல விளக்கு வச்சு அகல் வச்சு போடணுமா, இல்ல வெத்தலையிலேயே தீபம் போடுவாங்க சில பேர், அந்த மாதிரி?
விளக்கு வச்சு எந்த ஒரு விஷயத்துலயும் அப்படி தீபம் இப்ப நான் வந்து எலுமிச்சம்பழ தீபம் போடுறாங்க, அதுவே தவறான விஷயம்னு நான் சொல்லுவேன்.
ஆமா ஆமா,
அது வந்து எந்த ஒரு உயிருள்ள ஒரு ஒரு ஜீவன், அதுவும் ஜீவன் தான், எதையும் எரிக்க கூடாது.
எரிக்க கூடாது.
அதுக்குதான் மண்ணால். இப்போ ஒரு மண்ணே பார்த்தீங்கன்னா உடனே விளக்கு எடுத்து தர மாட்டாங்க. அதை சுட வச்சு என்ன பண்ணாலும் ஒன்னாகாதுன்னு திடமாக்கி தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்ப அந்த திடமாக்குன விஷயத்தை தான் எரிய வைக்கணுமே ஒழிய, நம்ம வந்து உடனே எரிய பொருளை எதுலையுமே தீபம் போடக்கூடாது. ஒரு சிலர் சங்கிலியெல்லாம் தீபம் போடுறாங்க.
ஆமா ஆமா,
அந்த வெண்மை அப்படிங்கிறதுக்கு வந்து குபேர பூதங்கள்னு அர்த்தம்.
புரியுது.
அந்த குபேரர் விஷயத்தையுமே வந்து எரிச்சு சாம்பலாக அது ஒண்ணுமே பிரயோஜனமே கிடையாது.
சிறப்பு. இதை வந்து நான் தெளிவா கேட்டுக்கொண்டு இருந்தேன். சில பேர் பார்த்தா கோவில்ல வந்துட்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு எலுமிச்சம்பழத்தை திருப்பிப்பாங்க, திருப்பி அதுல விளக்கு போடுவாங்க. சில பேர் வெத்தலை தீபம் போடுறேன்னு சொல்லி வெற்றலையை வச்சு அந்த வெற்றலை சுட்டு கருகிடும். சோ அது கருகினா, ஒரு விஷயம் கருகுனாலே நம்ம என்ன நினைப்போம், அபசகுனம்
வெத்தலையில என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? நரம்புகள்.
நரம்பு இருக்கு.
வெத்தலைனா யாருன்னா ஆண் சிவன், பாக்குன்னா பெண் பார்வதி. வெத்தலை பாக்கு, வெற்றிலை பாக்கு வாயில நுழையாம எந்த விஷயமும் கிடையாது.
சிறப்பு. ஆமா,
சரிங்களா? அப்ப வெற்றிலை பாக்குக்கு அடுத்தது எலுமிச்சம்பழம். நீ வெத்தலை பாக்கு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வா. இதுதான் கோர்வையான ஒரு விஷயம். அடுத்ததுதான் தேங்காய் பழம். அப்ப இந்த 5 விஷயங்கள் வந்ததை எந்த காரணத்தை கொண்டும் அழிக்க கூடாது.
தேங்காயில விளக்கு போடுவாங்க. உண்மையை சொன்னா தேங்காயில கெட்டதுக்கு தான் விளக்கு போடுவாங்க. அப்போ தேங்காயில சாமிக்கு விளக்கு போடாதீங்க. அதுக்குன்னே விளக்குகள்ல நிறைய இருக்கு. பஞ்சபூத விளக்குகள் இருக்கு, கொப்பரை தேங்காய் மாதிரியெல்லாம் விளக்குகள் இருக்கு. அதுல நீங்க போடுங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்துப்பா. நான் வந்து முழுமையா என்னுடைய அப்பா வழியில நான் வந்திருக்கேன். சில விஷயங்கள் வந்து மூட நம்பிக்கைங்கிற பேர்ல நமக்கு நாமே சில விஷயங்கள் தவறான முறையில போயிட்டு இருக்கோம்.
சிறப்பு. இது நம்ம காணொலி மூலமா ஒரு விஷயம் அவங்க தெளிவா தெரிஞ்சுப்பாங்க. எந்த விஷயத்தையுமே வந்துட்டு எரிச்சு, ஒரு எலுமிச்சம்பழமாக இருக்கட்டும், வெத்தலையாக இருக்கட்டும், எரிச்சு கருகி விளக்கு போடுறது தப்பு அப்படிங்கிறது இதுல மூலமா தெளிவா தெரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பா.
விளக்கு போடணுமா, புதுசா ஒரு அகல் விளக்கு வாங்கி அதுல விளக்கு ஏத்துனா போதும். எரிஞ்ச விளக்கையும் திருப்பி விளக்கு போடக்கூடாது அப்படின்னு நீங்க நிறைய காணொலியில சொல்லி.
ஆமா, அதை வந்து அப்படி போடணும் அப்படின்னா அந்த விளக்கை புதுமைப்படுத்தணும். கொதிக்க வைத்து தீயில கருக்கி பால் பன்னீர் கழுகி அப்புறம் தான் அந்த விளக்கை புதுமையாக்கி தான் பண்ணணும். அதுலயே எடுத்து எடுத்து பண்ணக்கூடாது.